Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறநூற்றி அறுபத்தி நாலாவது ட்ரா guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி எட்டு. செகண்ட் ட்ரையல் முந்நூற்றி எழுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி மூணு. result பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது எழுநூற்றி இருபது. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நேற்று கொடுத்த நம்பர் எட்நூற்றி நாற்பது, சாரி ஜீரோ எண்பதுங்கிறத நம்ம ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருந்தோம். எட்நூற்றி நாற்பது மட்டும்தான் நம்ம ரொட்டேட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம சி board மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்கோம். அந்த பி போர்டில் நம்ம ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் அனல் பண்ணியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ட்ரையலில் போயிடுச்சு. ட்ரையலில் வந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சி board ஜீரோ மட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். பேருமே நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம். சப்போர்ட்டில் நம்ம அந்த ரெண்டாம் நம்பர் நோட் பண்ண சொல்லியிருந்தேன். ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கோங்க, சென்டில் ஒரு நம்பர் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டாம் நம்பர் எடுங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த நாலு நம்பர் எட்டு நாலு ஜீரோ எட்டு ரெண்டு இந்த நம்பர் நாலு நம்பரும் பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரெண்டு கிடச்சிருக்கும். பிசி இருபது பாஸ் பண்ணியிருக்கலாம். நம்ம சப்போர்ட்டில் எடுத்தோம் இரநூத்தி எண்பதுன்னு எடுத்துட்டோம். அதே ஏழாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் எதிர்பார்த்தோம், ஆனால் ட்ரையலில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் லிமிட்டாகவே எடுத்துங்க. ப்ளே பண்ணுவோம், லிமிட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? டி நம்பர் பாருங்கள், ஃபோர் டி நம்பர் அஞ்சு அல்லது நாலு. என்னோட கெஸிங்ஸில் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் நாலு இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபோர் டி நம்பர் அஞ்சு நாலு, ஏ போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டில் ரெண்டு ஜீரோ, சி போர்டில் ரெண்டு அஞ்சு. ரிப்பீட்டட் நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணு போர்ட்லேயுமே வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் ரெண்டாம் நம்பர் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டில் ரெண்டு ஜீரோ, சி போர்டில் ரெண்டு அஞ்சு. all board பாருங்கள், நம்ம ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். மூணு போர்டும் எடுத்துருக்கிறதா ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். சப்போர்ட் நம்பர்னு மென்ஷன் பண்ணாமல் இந்த ஏபியில் ஜீரோ நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் ஏபியில் ஜீரோ வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபிசிஏசி பாருங்கள், இருபது ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. சப்போர்ட்டில் நம்ம ஜீரோ அஞ்சு வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. பிசி வர்றதுனால நான் சப்போர்ட்டில் வச்சுருக்கிறேன். பேரில் இருபது ஜீரோ ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. சப்போர்ட் நம்பர் எழுபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஜீரோ அஞ்சு எழுபத்தாறு இருபத்தாறு ஜீரோ அஞ்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி பேர் நம்பர் பாருங்கள், இரநூத்தி அஞ்சு எழுநூற்றி அஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி இருபத்தஞ்சு எழுநூற்றி ரெண்டு ஜீரோ இருபத்தி ரெண்டு. ஒரு ஆறு நம்பர் ஸ்ட்ராங் நம்பர் அட்டன் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் நம்பர்ஸில் முந்நூற்றி ரெண்டு ஜீரோ எண்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழு ஒரு மூணு நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் லிமிட்டாகவே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Limit play. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.